அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது புத்தாண்டு ஆங்கில ராசி பலன் பார்க்கிறோம். பார்க்கக்கூடிய ராசி தனுசு. மூலம் பூராடம் உத்திரடாதம் ஒன்றாம் பாதம் வரை இதனுடைய வீடு. வியாழ பகவானுடைய சொந்த வீடு. தனுசு என்பது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு ஏழரை இதோட விழுது. ஏழரை சனி இப்பொழுது ரிலீஸ் ஆகுது. இந்த புத்தாண்டு பிறக்கும்போது உங்களுக்கு ஏழரை ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒன்பதில் புத்தாண்டு பிறக்கிறது. ஐந்தில் குரு, எதிர்பார்த்த பணம், வீடு கட்டுதல், கௌரவம், மதிப்பு, மரியாதை, சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்தில் பிரச்சனை குறைதல், சொந்த ஊரில் மரியாதை மற்றும் தாயாரின் உடல்நலம் நன்றாக இருத்தல், நல்ல வேலை கிடைத்தல், தர்ம காரியங்கள் செய்தல், தாய்மாமனின் உதவியை பெறுதல், கடன் பிரச்சனை குறைதல். ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு முதல் குரு ஆறில் மறைவு. கொஞ்சம் விரயம், டென்ஷன் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், ஃபேமிலி ப்ராப்ளம் வரும். வக்கீலை நீங்கள் மாற்ற வேண்டியது வரலாம். ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருந்தால் வக்கீலை நீங்கள் மாற்ற வேண்டிய காலம் ஏற்படலாம். ஏமாற்றங்கள் ஏற்படும். யாருக்கும் எந்த விஷயத்திலும் ஜாமீனாகவோ கேரண்டியாகவோ பொறுப்பேற்காதீர்கள். பிளேன் செக்கு கொடுக்காதீர்கள். எந்த டாக்குமெண்ட்டையும் படிக்காமல் கையெழுத்து போடாதீர்கள். நாலில் ராகு, பத்தில் கேது. தாயார் உடல்நிலை கொஞ்சம் சீர்படாது, நீங்கள் கவனிக்க வேண்டும். என் லீகல் ஒப்பீனியன் எதையும் கேட்டு செய்யுங்கள். வக்கீல வக்கீலிடம் கேட்டே செய்யுங்கள். அது மாதிரி உங்களுக்கு பத்திரங்கள் எதுவும் வந்தது வாங்குறீங்க அப்படின்னா லீகல் ஒப்பீனியன் வாங்கி வாங்குங்க. பத்தில் கேது, வேலை சுமை கூடும். மூன்றில் சனி, ப்ராப்ளத்தை மீட் பண்ணி வெற்றி பெறுவீர்கள். ஏழரை சனி உங்களை விட்டு விலகுகிறது. வியாபாரிகள் மார்ச் மே புது புது ஒப்பந்தங்கள் ஏற்படும். நவம்பர் டிசம்பர் பிச்சுக்கிட்டு போகும் ப்ராஃபிட்டு. போட்டிகள் யாராவது இருந்தார்கள், எதிரிகள் இருந்தால் அவர்கள் தவிடுபடி ஆவார்கள். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் நன்றாக இருக்கும். செங்கல், கட்டிடம், கம்பெனி, கம்பி, சிமெண்ட்டு, பெயிண்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் வியாபாரம் பூராவும் நன்றாக இருக்கும். தொழிலாளிகள், எம்ப்ளாயீஸ் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். மே டிசம்பரில் சம்பள உயர்வு, அரியர்ஸ் வரும், பதவி உயர்வு கிடைக்கும். மொத்தத்தில் நல்ல காலம். எனது number triple nine four five double seven five double zero. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சோதிட ரீதியாக என்னை அணுகலாம். சாதகம் போட்டு கொடுக்கலாம், சாதகம் பலன் பார்த்து கொடுக்கலாம், குழந்தைக்கு பேர் வைத்து கொடுக்கலாம், புதிய கம்பெனிக்கு நல்ல பேர் நியூமராலஜி நேமாலஜி படி வச்சு கொடுக்கலாம். பழைய கம்பெனியில் ஃப்ளோரிஸ் இல்லை, லாஸ் வருது, கடன் பெறுது, நிதி சுமை இருக்கிறது, ஃபர்தராக எப்படி டெவலப் பண்ணாலும் பேர் மாற்றம் அவர்கள் எல்லாமே செய்து கொடுக்கலாம். மொத்தத்தில் சோதர ரீதியாக எண்கணிதம், நேமாலஜி, பொருணாலஜி எல்லா விஷயத்துக்கும் என்னை அணுகலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை subscribe பண்ணுங்க.